Yuvanraj nethran ஒரு தொலைக்காட்சி நடிகர். பொன்னி, மன்னன், மஞ்சள் மற்றும் மகாலட்சுமி போன்ற சீரியல்களில் நடித்து ரசிகர்களை ஈர்த்தவர். அவருடைய நடிப்பு திறமை அவருக்கு பரவலான அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தது. நீண்ட காலமாக புற்றுநோயுடன் போராடிய நடிகர் மரணமடைந்தார். பாக்யலட்சுமி சீரியலில் நடித்தவர் திடீரென்று உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தார். இவருக்கு புற்றுநோய் இருப்பதை அவருடைய மகள் அண்மையில் வெளியிட்ட இன்ஸ்டா போஸ்ட் மூலமாக பலருக்கு தெரியவந்தது. தனது தந்தையை எப்படியும் நாங்கள் மீட்டு விடுவோம் என்று கண்ணீருடன் பதிவிட்டிருந்தார். நடிகர் nethran நடிகை தீபாவை திருமணம் செய்து கொண்டவருக்கு அர்ச்சனா, அபிநயா என்ற 2 மகள்கள் உள்ளனர். இவர்களின் மகள்களும் தற்போது சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நடிகை தீபா தற்போது சிங்கப்பெண்ணை என்று சன் டிவி சீரியலில் நடிக்கிறார். இவரை மீட்டுவிட வேண்டும் என்று போராடிய இவர்களின் முயற்சி பலனளிக்காமல் nethran மறைந்துவிட்டார். nethran இன்ஸ்டாகிராமில் கடைசியாக வெளியிட்ட பதிவில் அவர் தனது இளைய மகள் அஞ்சனா அவருக்காக தயாரித்து குக்கிகளின் படத்தை பகிர்ந்துள்ளார். சீரியல் நடிகர்கள் தங்களது கண்ணீர் அஞ்சலியை பதிவு செய்து வருகின்றனர். தந்தையை பறிகொடுத்து தவிக்கும் இரு மகள்களுக்கும் பிரபலங்கள் நேரில் சென்று ஆறுதல் தெரிவிக்கின்றனர்.